வணக்கங்க. நம்ம ShivSai illam சேனலில் ஆன்மீகம், வாஸ்துசாஸ்திரம், செடிகள் பராமரிப்பு பல அரிய தகவல்களை எளிய முறையில் உங்களுக்கு கொடுக்க நாங்கள் காத்து கொண்டு இருக்கின்றோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. நம்ம கார்டனில் jaathimalli கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பூக்க வைக்கிற டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. மல்லி, ஜாதி, முல்லை, நித்திய மல்லி இந்த வகையான மல்லி செடிகளில் பெரிய அளவில் பூச்சி தாக்குதல் எதுவும் இருக்காதுங்க. ஒரு வகையான புழுக்கள் மட்டும் வரும். அதை மட்டும் கவனிச்சிட்டு வந்தாலே போதுங்க. இந்த வகையான ஜாதி, மல்லி, முல்லை பூக்கள் எளிய முறையில் செலவே இல்லாமல் பூக்க வைக்கிற டிப்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி வாஸ்துப்படி இந்த வகையான வாசனை பூக்களை எந்த திசையில் வைக்கலான்னு பார்த்துடலாங்க. நம்ம மல்லி, ஜாதி, நித்திய மல்லி இந்த மாதிரியான பூக்கள் கொடி வகையை சேர்ந்ததால் கிழக்கு பக்கம் வைக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டோட சவுத் ஈஸ்ட்டு தென்கிழக்கு பக்கம் வச்சு வளர்த்துவாங்க. மேலும் இது கொடி வகையை சேர்ந்ததால் ஐந்து அடிக்கு மேலே போக விடாமல், எந்த ஒரு செடியோடும் படர விடாமல் நம்ம வந்து இதை கட் பண்ணி பந்தல் போல் அமைப்பு வச்சு கிழக்கு பக்கம் வளர்க்குறதா இருந்தால் நம்ம இந்த மாதிரி வளர்த்துட்டு வரணுங்க. இந்த மாதிரி வாஸ்துல சொல்லப்படுது. கொடி அமைப்பு கேது காரகத்துவம் ஆகிடும். அது வந்து குடும்பத்திற்கு நன்மை பயக்காது, கடன் தொல்லைகள் அதிகரித்து விடும். அதனால் நீங்கள் வந்து பந்தல் போல் அஞ்சு அடிக்கு மேலே உயர விடாமல் வளர்த்துவாங்க. jaathimalli செடியை வளர்க்கும் பொழுதுங்கம்மா அந்த கிளைகளுடைய நுனி பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா பச்சைத்தன்மை நல்லா மாறாமல் இருக்கணும். இந்த மாதிரி காய்ந்த இலைகளை உடனுக்குடன் அகற்றிடணும். அதோடைய பேஸே பார்த்திங்கன்னா பூக்க பூக்க இலைகள் காய்ந்து கொண்டு இருக்கும். புது துளிர்கள் வழி விட்டுக்கிட்டே இருக்கணும். பச்சைத்தன்மை மாறாமலும் அந்த கிளைகள் வந்து சுருங்கி சுருங்கி போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு எளிய சூப்பர் உரம் ஒன்று கொடுக்கலாம் வாங்கம்மா. இது வந்து டிப்ஸ் நம்பர் ஒன். இந்த உரம் நம்ம புளிச்ச மாவு, அதனுடன் நம்மளுடைய காய்கறி கழிவுகளையும் புளிச்ச தயிரையும் ஊற்றி ஒரு வாரம் வச்சு ஒரு முறை கொடுங்க. மண்ணை அப்பப்போ கிளறி விடுங்க, ஆக்சிஜன் லெவல் அதிகரிக்கும். எப்சம் உப்பு பச்சைத்தன்மை மாறாமல் இருக்கிறதுக்கு இதை இன்னொரு வாரம் கொடுத்துவாங்க. மல்லி இந்த அளவுக்கு அந்த கிளைகள்லாம் பாருங்கள் பச்சையாக இருக்கும் பாருங்கள். அந்த பச்சைத்தன்மைக்கு இதை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம சோயா சக்ஸ் இதை ஒரு மூணு நாள் ஊற வச்சு மண்ணுக்குள்ளே நுண்ணுயிர்கள் பெருகிறதுக்கு இதை நல்லா மிக்சியில் அரைச்சி இதை ஒரு வாரம் கொடுத்துவாங்க. இது பாத்திரத்தில் இருக்கிறது ஒரு வகையான உரம். இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கிறத நீங்களே கண் கூட பார்க்கலாம். எல்லா கிளைகள்லையும் எல்லா பிரான்ச்சஸ்லேயும் உங்களுக்கு மொட்டுக்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். செடி ஃபுல்லாக இலையே இல்லை, வெறும் மொட்டுக்கள் தான் இருக்குது. இந்த அளவுக்கு நல்ல தும்பை மலர் போல் நல்ல பெரிய அளவிலும் இந்த மாதிரி செம்பருத்தி பூக்கள், பன்னீர் ரோஸ் கொத்து கொத்தாகவும் பெரிய அளவிலும் தினம் பூக்கள் பூத்து நமக்கு அறுவடை வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த வகையான டிப்ஸுகளை நீங்கள் எளிமையாக செலவே இல்லாமல் பயன்படுத்திகிட்டே வரலாங்க. நம்ம ShivSai இல்லத்தில் எப்போவுமே ஐம்பதுக்கும் மேற்பட்ட செம்பருத்தி பூக்கள் தினமும் பூத்துக்கிட்டே இருக்குங்க. தினமும் நம்ம பூஜைக்கும் கோவில் கொடுத்து வந்துட்டுருக்கோம். நன்றிங்க. இன்றைக்கு தினம் ஒரு தகவல். நம்ம வீட்டில் தினம் விளக்கேற்றுவோம் இல்லைங்களா? அந்த விளக்கில் முதல்ல திரியை போடாமல் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரெட்டைப்படையில் திரியை போட்டு விளக்கு பொருத்திவாங்க. இல்லம் லக்ஷ்மிகரம் அதிகரிக்கும். இது போன்ற நன்மையான தகவல்களுக்கு நம்ம ShivSai illam channel subscribe பண்ணுங்கள். லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.